Hi மக்களே, எல்லாருக்கும் ஹாப்பி ஈஸ்டர்.
ஹாய் மக்களே. ஆமா, எல்லாருக்கும் ஹாப்பி ஈஸ்டர்.
எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நாங்கள் ஈஸ்டர் கொண்டாடிட்டு வந்துட்டோம். சர்ச்சுக்கு போயிட்டு இப்போ வீட்டுக்கு வந்துட்டோம். இன்னைக்கு நாம் ஈஸ்டர் விழாக்கு தான் பார்க்க போகிறோம்.
ஆமா,
அப்புறம் எங்களோட ட்ரெஸ் எப்படி இருக்குன்னு பாருங்க.
அவ்வளோதான். ட்ரெஸ் எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
சிக்கு சிக்குன்னு மின்னுதா?
இது என்னோட சாரி.
சில்க்கு சேலை.
விஜய் உங்களோட ட்ரெஸ் காட்டுங்க. அவங்க வேஷ்டி சட்டை.
ஃபோட்டோ வரும், ஃபோட்டோக்கு லைக் பண்ணுங்க.
போட்டோல வந்துட்டு அட்டாச் பண்றோம், நீங்க வந்துட்டு பாத்துக்கோங்க.
நம்ம அடுத்து என்ன பண்ண போகிறோம்? வீட்டுக்கு வந்தாச்சு.
அடுத்து வந்துட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. இன்னைக்குள்ள வந்துட்டு காலை வேலை, மாலை வேலை, இரவு வேலை, அப்படி தொடர்ந்து வேலைகள் தான். அதாவது சாப்பாட்டு வேலை, சமைக்கிற வேலை.
சரி ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போவோம். வீடியோவை பார்த்துட்டு லைக் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
ஆமா.
என்ன சிரிக்கிற? ஹாய் மக்களே.
ஹாய் மக்களே, எங்க ஆத்துக்காரர் எனக்கு மல்லிகைப்பூ வாங்கிட்டு வந்திருக்கிறாரு.
ஓஹோ, ஆத்துக்காரரா?
இது எது
எந்த ஆத்து? வைகையாரா?
இந்த ஆத்து? இது எதுக்கு தெரியுமா அந்த சிரிப்பு? நான் ஃபர்ஸ்ட் விஜய் தான் சொன்னேன். எங்க வீட்டுக்காரர்னு சொல்லுன்னு சொன்னா ஃபர்ஸ்ட், அப்புறம் எங்க ஆத்துக்காரர்னு சொல்லுன்னு சொன்னா, அப்புறம் அதான்
நான் அப்படிலாம் சொல்லல. இல்லை, எல்லாரும் சொல்றாங்கல்ல எங்க வீட்டுக்காரர் வாங்கிட்டு வந்திருக்காரு அப்படின்னு.
பொய்யெல்லாம் சொல்லாத.
நீ என்னைக்காவது ஒரு நாள் அந்த மாதிரி சொல்லியிருக்கியா?
எனக்கு வந்து அப்படி பேசி பழகிருச்சு. பட் விஜய் அவங்க அப்படின்னு தான் சொல்லுவேன்.
பழகும் பழகும்.
சில டைம் வந்துட்டு அந்த மாதிரி சொல்லிடுவேன்.
அவங்க
மல்லிகைப்பூவு செம்ம வாசனையா இருக்குது. பிஃபோர் 40 நாளைக்கு அப்புறம் வைக்கல, பூவே வைக்கல.
விரதம் இருந்ததுனால மல்லிகைப்பூ வைக்கல,
மல்லிகைப்பூ நான் பூவே வைக்கல. அதுக்கப்புறம் வந்துட்டு வைக்கிறேன். ஸோ பலிக்கா வாங்கிட்டு வந்திருக்கேன்.
அதனால பல்காக வாங்கிட்டு வந்துருக்கேன். பார்த்துங்க, உதிரி பூ தான் இது.
இதை ஃபுல்லாக நான் கட்டி உதிரி பூ தான், நல்லா பெரிய பெரிய பூவா இருக்கு. இப்போ சீசனா.
நம்ம ஏரியாவில் வந்து இந்த பூ உதிரி பூ விற்பாங்க. கவர் 20 ரூபா, 20 ருபீஸ். அதில் பார்த்தீங்கன்னா ரோஸ் உள்ளே போட்டிருக்காங்க பாருங்க. நான் பொறக்கி எடுத்தேன்.
நான் இப்ப கொட்டி கிடக்கு.
சில இதில் இந்த ரோஸ் போட்டிருந்தாங்கடி, பன்னீர் ரோஸா, ரோஸ் கலரில் இருக்கும்ல மாலையில் கட்டுறதா, அது போட்டிருந்தாங்க.
அது பன்னீர் ரோஸ், அது உதிர்ந்துரும்.
இது வந்து ஒரு இதில் எல்லோ ரெட்டுமா இருந்துச்சு, ஒரு இதில் எல்லோ மட்டும் இருந்துச்சு. உனக்காகவே தேடி பிடிச்சி எடுத்துகிட்டு வந்தேன்.
எனக்காக என் காதல்,
வீட்டுக்காரர், ஆத்துக்காரர், ஆத்துக்காரர்.
என் வீட்டு என் ஆத்துக்காரர், என் அன்புள்ள ஆத்துக்காரர் மல்லிகைப்பூவும் ரோஜா பூவும் வாங்கி வந்திருக்கிறார்.
இப்போ நீங்கள் இதை கட்ட போறீங்கோ.
இதை இப்ப நான் கட்ட போகிறேன். 20 ரூபாய்க்கு ஒருத்தான்னு சொல்லுங்க. மல்லிகைப்பூலாம் வந்துட்டு 20 ரூபாய்க்கு கிடைக்கிறதே பெருசு பெருசு.
இப்போ சீசன் வந்துருச்சு போல இருக்கு.
ஆனா இப்ப சீசன். நான் இந்த பூ 2 கவர் வாங்கிட்டு வரோம். இந்த நூல் ஃப்ரீயும் நினைச்சிட்டேன். கடைசியில பார்த்தா இவ்வளவு காசு கொடுத்து தான் வாங்கியிருக்கான்.
இல்லை, இது 10 ரூபா. நூல் கேட்டேன், அக்கா கொஞ்சம் நூல் கொடுங்கன்னு. 10 ரூபாப்பான்ருச்சு ஒரு பண்டு. சரி இருக்கட்டும், நாளை பின்னெல்லாம் தேவைப்படுமே அப்படின்ட்டு வாங்கிட்டு வந்துட்டேன்.
சரி ஓகே, தேவைப்படும். ஆல்ரெடி பழைய நூல் இருக்கு, அந்த நூலை காலி பண்ணிட்டு
அப்புறம் மக்களே, இது வந்து ஈஸ்டர் அன்னைக்கு எடுக்கலை, ஈஸ்டருக்கு முந்தின நாள் நைட்டு எடுத்துக்கிட்டு இருக்கோம்.
ஈஸ்டருக்கு முத நாள்ல இருந்து ஸ்டார்டிங்
சரி கட்ட ஆரம்பிங்க, உங்கள் வேலையை ஆரம்பிச்சிட்டீங்க நீங்கள்.
மங்களகரமா பூ கட்டுற வேலையில இருந்து நம்மளோட பிளாக வந்து ஸ்டார்ட் பண்றோம்.
ஸ்டார்டிங்லேயே மங்களகரமாக மல்லிகைப்பூவில் ஆரம்பிக்கிறீங்க.
ஆமா கரெக்ட்.
7 மணிக்கு ஸ்டார்ட் பண்ணிட்டீங்க.
7 மணிக்கு ஸ்டார்ட் ஆயிடுச்சு.
ஓகே மக்களே, நான் பூ கட்ட போகிறேன்.
அன்னத்தை பார்த்துக்கிட்டே கட்டுறீங்க. ஓகே, பூவை கட்டிட்டு வாங்கள், அடுத்து பார்ப்போம்.
ஓகே, நான் பூ கட்டிட்டு நெக்ஸ்ட் அடுத்து என்ன பண்றோம்னு காட்டுறேன்.
மதுரமல்லி மதுரமல்லி மதுரமல்லி.
நாளைக்கு காலையில தான் பூ கட்டிட்டு அடுத்த நாளைக்கு காலையில இருந்து தான் ஸ்டார்டிங்.
ஆ அப்படியா? 4 மணிக்கு சர்ச்சுக்கு கிளம்பணும்.
ஆமா.
மக்களே, உங்கள் ஊர்லலாம் எத்தனை மணிக்கு சர்ச்சுன்னு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க.
கமெண்ட்ல சொல்லுங்க.
எப்படி கட்டுறேன்னு பாரு.
இந்த ரெண்டு பூ வச்சுட்டு மேலே ஒன்று கீழே ஒன்று. இந்த பூ வந்துட்டு இப்படி சுற்றி இதை கொஞ்சம் இப்படி கலக்கா இருக்குமா, இதை அப்படியே கொண்டு உருட்டி கொண்டு வந்து பக்கத்தில் வச்சுக்கணும். இது பக்கத்தில் இப்படி விட்டு இந்த உள்ள விட்டு இப்படி எடுத்தோம்னா சூப்பரான பூ கட்ட ரெடி.
ஆஹா. இது இது இந்த இடையில இடையில வைப்பாங்களே, அந்த அந்த இது அது இல்லையா?
அது இல்லை, அது வந்து பிளாஸ்டிக்ல இருக்கும். நான் மல்லி பூக்கள்.
சகோதரிகள் எத்தனை பேர் பார்த்துக்கிட்டு இருக்கீங்களோ அவங்களுக்குலாம் பூ கட்ட தெரியுமான்னு சொல்லுங்கள்.
ஆமா,
அப்படி தெரியலைன்னா பிரபாட்ட கேட்டு தனியாக ஒரு வீடியோ போட சொல்லுங்கள். பூ வாங்கி உங்களுக்காகவே எப்படி பூ கட்டுறதுன்னு ஒரு வீடியோ போடுறோம்.
வீடியோ நான் சொல்லித்தரேன்.
அவ்வளோதான். பூ கட்ட தெரியும்னு இங்கே பக்கத்தில் கூட ஒரு பூக்கார அம்மா கடை போட்டிருக்காங்க.
நம்ம உதிரி.
அவங்க கூட சொன்னாங்க, டெய்லியும் எனக்கு பூ கட்டி தரியா அப்படின்ட்டு. பட் நமக்கு தான் டைம் இல்லை, அதனால் முடியாதுன்ட்டாங்க.
ஆமா, அது வந்து நம்ம அது ஃபுல்லா நம்ம கட்டி கொடுக்கணும் உங்க கடைக்கு. அதனால வந்து அவ்வளவு பூலாம் நம்மளால உட்காந்து கட்ட முடியாது.
உட்காந்து கட்டிக்கிட்டு இருக்க முடியாது. ஆஹா.
அதனால வேண்டான்ட்டேன். அப்புறம் உதிரி பூவா வாங்கி நம்ம கட்டினோம்னா நம்மளுக்கு கொஞ்சம் அதிகமா இருக்கும், யூஸ்ஃபுல்லா இருக்கும். நம்ம முழமே வந்துட்டு அதிக ரேட்டு சொல்லுவாங்கல்ல. அதனால நான் வந்துட்டு எப்பயுமே உதிரி பூ தான் வாங்கி கட்டிக்கிடுவேன்.
ஓகே, கிளம்புமா? நானும் கடைக்கு போகணும்ல,
ஆமா, கடைக்கு போகணும்.
நாளைக்கு இது அப்புறம் சாப்பாட்டுக்கு வாங்கணும்ல.
எஸ்.
சரி, வைக்கிறேன். அடுத்த
இப்போ பார்த்தீங்கன்னா மணி 3 ஆக போகுது. இது வந்து ஞாயிற்றுக்கிழமை விடிய காலம். பிரபா மட்டும் 2:30க்கே அலாரம் வச்சு எந்திரிச்சு குளித்து கிளம்பிட்டா சீக்கிரமாகவே. ஆனால் நான் மட்டும் எப்பயுமே வழக்கம் போல் தூங்கிக்கிட்டு எந்திரிக்க கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. அப்படி இருந்தும் எந்திரிச்சு நானும் குளித்து கிளம்பி 4 மணிக்கும் கிளம்பிட்டோம் 2 பேருமே. இதாங்க ஈஸ்டர் ட்ரெஸ் எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட்ல சொல்லுங்கள். லேட் ஆயிடுச்சு, நாங்கள் கிளம்புறோம். ரோட்டில் போகும்போது பார்த்தீங்கன்னா ஒரு ஆளும் இல்லைங்க. அங்கனங்கன்னா 1-2 பேர் போயிட்டு இருந்தாங்க. இப்படி ஈ காக்கா கூட கிடையாது. ஆனால் செம்ம ஜில்லுன்னு இருந்துச்சு. வீட்டுக்குள்ளே இருக்கிறத விட வெளியில் நல்லா ஜில்லுன்னு இருந்துச்சுங்க. பாருங்கள், ஒரு தாத்தா எங்களை ஓவர் டேக் பண்ணி போயிட்டு இருக்காரு. சர்ச்சுக்கு வந்துட்டோம். டெக்கரேஷன்லாம் பயங்கரமாக இருந்துச்சு. வரும்போதே பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருந்துச்சு. ஆனால் வண்டி நிப்பாட்ட இடம் இல்லை. நான் கொஞ்சம் தள்ளி போய் வண்டி நிப்பாட்டிட்டு வர்றது கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. அந்த கேப்பில் எல்லாத்தையும் சுற்றி கவர் பண்ணிட்டோம். சீரியல் பல்பு கலர் கலராக பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாக இருந்துச்சு. கரெக்டாக நாங்களும் வந்தோம், சர்ச்சும் ஆரம்பித்தாங்க.
நான் வரும்போது எப்படியும் ஒரு 4:30 இருக்கும். நான் போய் வண்டி நிப்பாட்டிட்டு வந்துட்டேன். சர்ச்சுக்குள்ளே போயிட்டுருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா சர்ச்சு முடிஞ்சிச்சுங்க. சர்ச்சுக்கு கீழே டீ பிஸ்கெட்லாம் கொடுத்தாங்க. நல்லா சாப்பிட்டு சர்ச்சில் கேக்கு வேறு கொடுத்தாங்களா, அதையும் வாங்கி பேக்கில் போட்டுக்கிட்டு அப்படியே டீயை குடிச்சிட்டு கிளம்பிட்டோம். ஆனால் 7 மணி ஆகிப்போச்சு சர்ச்சு முடியவே. சர்ச்சுக்கு முன்னாடி வந்தால் எல்லோரும் ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. அதோட நம்மளும் லைட்டாக 2-3 ஃபோட்டோ வீடியோலாம் எடுத்துக்கிட்டு அப்படியே நாங்களும் கிளம்பிட்டோங்க.
பேபி.
ஆ பேபி, ஹாய் மக்களே.
என்ன பண்ணுறீங்க இப்போ?
என்ன பண்றோம் இன்னைக்கு வந்துட்டு ஈஸ்டர். எல்லாருக்கும்
9:30 ஆயிடுச்சு, என்னதான் பண்ணுற?
எல்லாருக்கும் wish you happy Easter, Easter நல்வாழ்த்துக்கள்.
அப்பயே சொல்லிட்டே எத்தனை தடவை?
சொல்லியாச்சு. இது வந்து விளாக்ல 9:30 ஆச்சு.
இது வந்து கிச்சனில் நின்று சொல்லணுமா? ம்.
சர்ச்சில் இருந்து வரவே 7 மணிக்கு மேல ஆயிருச்சு. அதுக்கப்புறம் வந்துட்டு
என்ன சட்டி அடி பிடிச்சி கிடக்குவாரு, வாடை எங்கே வருது?
அடி பிடிச்சு கிடக்கா? இல்ல, அதுல இருந்த தண்ணி கூட என்ன காயல. நீ வாடை வருதுன்னு சொல்றீங்க பாத்தீங்களா?
புகை வாடை ஒரு மாதிரி வருது பாரு, மூக்கில் ஏறுது பாரு.
சாப்பாடு என்னென்ன சாப்பாடு அப்படின்னு பாத்தீங்கன்னா, பொங்கல் வந்து ரெடி ஆயிட்டு இருக்கு.
சரி,
வடைக்கு வந்து அரைச்சு வச்சிருக்கேன்.
வடையப்பா
ஆமா, அதுக்கப்புறம் சாம்பார்,
சாம்பாரு, இது என்ன?
சட்னி, தேங்காய் சட்னி,
வாவ். ம். இது என்ன வெங்காயமானு ஒன்று அடுக்கி வச்சிருக்க?
வெங்காயம் வடைக்கு தட்டுறதுக்காக வச்சிருக்கேன்.
ஆ ஆ.
இப்போ வடை தட்ட போறேன். எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. வடை மட்டும் தட்டி சுட்டு எடுக்க போறேன்.
வடை சுட போறியா தட்ட போறியா? ஆ, அப்புறம் சாப்பிடுவேன்.
ஆமா, இதான் காலையில டிஃபன் எங்க வீட்டுல ஈஸ்டருக்கு.
சரி,
மதியத்துக்கு என்ன சமைக்கலாம்னு எல்லாம் முடிவெல்லாம் பண்ணல. அது மதியம் தான்
பண்ணல. காலையில் டிஃபனை சாப்பிட்டு ரெஸ்ட் எடுத்துட்டு அப்புறம்தான் என்ன சாப்பிடணும்னு தோணுச்சு.
தெம்பா யோசிப்போம் மதியத்துக்கு என்ன சமைக்கிறது அப்படின்னு.
ஆஹா, பிரியாணி போடுவீங்களா?
பிரியாணினா
பாத்தியா, நீ என்னை திட்டணுன்னு குக்கருக்கே பிடிக்கல பாத்தியா? பெரிய ஆணி போடுவேன்னு சொன்னேல, அப்புறம் பார்த்துக்க ரணகலமாயிரும்.
அதனால குக்கர் விசில் வருது.
என்ன லுக்கு.
ஓகே மக்களே, வடையை சுட்டுட்டு வர்றேன்.
ஓகே ஓகே, வடையை சுட்டு வா, எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பார்ப்போம்.
அவ்வளோதாங்க. காலைல டிஃபன் முடிச்சுட்டு மதியம் சமைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. சிக்கன் குழம்பு அண்டு சிக்கன் 65 எல்லாம் பிரபா செய்ய ஆரம்பிச்சிட்டா. நான் தான் போய் சிக்கனு அதுக்குரிய பொருட்கள்லாம் வாங்கிட்டு வந்தேன். ஒயிட் ரைஸு சிக்கனும் வீட்டில் பண்ணிட்டோம். மதியம் சாப்பிட்றதுக்கு பிரியாணி மட்டும் கொஞ்சம் கடையில் வாங்கிட்டு வந்து பாருங்கள், டேஸ்ட் பார்க்குறத. பிரியாணியும் சமைச்சா லேட் ஆகும் அப்படின்ட்டு ஒரு 3 கிலோ பிரியாணி மட்டும் கடையில் வாங்கிட்டு ஒயிட் ரைஸு சிக்கன் 65 எல்லாம் வீட்டிலே பண்ணிக்கிட்டோம். நல்லபடியாக சாப்பிட்டு ஈஸ்டர் கொண்டாடி முடிச்சாச்சுங்க.
ஹலோ,
ஹாய் மக்களே,
இருட்டுக்குள்ள ஒரு பளீர் முகம்.
இனிதே இரவாகிவிட்டது.
ஈஸ்டர் முடிந்து விட்டது.
ஈஸ்டர் முடிந்து விட்டது. சாப்பிட்டு தூங்கி எந்திரிச்சு விட்டு இப்பதான்
நல்லா பிரியாணியை தின்னுபிட்டு ஹாயாக நல்லா ஒரு தூக்கத்தை போட்டுக்கிட்டு டீயை குடிச்சுப்புட்டு ஹாயாக மாடியில் வந்து உட்காந்து காற்று வாங்கிட்டு இருக்கோம்.
போட்டு மாடியில வந்து உட்காந்து காத்து வாங்கினா என்ன ஒரு காத்து அடிக்குது.
காற்றே வரலையே.
நல்லா சிலு சிலு சிலுன்னு இருக்கு மக்களே.
வீட்டில இருந்து வெளியில் வரும்போது கூட கீழே நல்லா காற்று அடிச்சிச்சு.
நல்லா தான் வருது கொஞ்சம்.
மாடியில் இப்போதே வருது. நீ சொன்னோன்னே அந்த முடியெல்லாம் பறக்குது வேறு.
பறக்குது பாருங்க, பறக்குதா தெரியுதா?
அந்த சொட்டை தலையில் வழுக்க வழுக்க மண்டையா
யாரை பத்தி சொல்ல தலைங்கிற? யாருக்கும் வழுக்க மாட்டேங்கிற? எம்பிட்டு முடியுது.
1.5 ஏக்கர் மேலே ஏறி போய் கிடக்கு. என்ன முறப்பு.
எனக்கெல்லாம் வழுக்க மாட்டேங்கிற.
ஏ அங்கிட்டு எவனோ பாட்டு ஓடுது சத்த.
அது வந்து
ஓகே, அப்புறம் எப்படி போச்சு இன்னைக்கு? நல்லபடியாக போச்சா?
இன்னைக்கு நல்லபடியாக போச்சு. நல்லபடியாக கோயிலுக்கு போயிட்டு வந்தாச்சு. நல்லபடியாக சமைச்சு சாப்பிட்டு முடிச்சுட்டு வந்துட்டு இந்த வருஷம் நல்லபடியாக போயிடுச்சு. அவ்வளவுதான்.
ஓகே மக்களே, இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.
பார்க்கலாம்,
நாங்களும் கொஞ்சம் நேரம் உட்காந்து காற்று வாங்கிட்டு இப்போ வீட்டுக்கு ஓடிடுவோம்.
ஓடிடுவோம்.
நாளைக்கு வேலைக்கு போகணும்ல.
ஆமாம், இத்துடன் இந்த வீடியோ முடிவடைகிறது. நன்றி, வணக்கம்.
நன்றி வணக்கம். ஆமாம், நியூஸ் வாசிக்கிறாங்க. நன்றி வணக்கம். ஓகே மக்களே, பாய்.
பாய்.